Good evening students. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன் கிளாஸில்? சாப்பா சா பாடி ஆரம்பிக்கணும், சாப்பா சா பாடி முடிக்கணும். இப்போ சா பா சா பா சா பா சா. இப்போ ஆதித்தாளம் சொல்லியிருக்கேன். நம்ம சரளி வரிசையில் எல்லாத்துக்கும் சரளியிலிருந்து எது வரைக்கும் நமக்கு வர்ணமே எல்லாமே மோஸ்ட்லி எதில் தான் வரும்? வர்ணங்கள்லாம் வரப்போ ஆதிதாளம் தான் வரும். இப்போ ஆதிதாளத்தில் நான் ஒரு அக்ஷர காலம் சொன்னேன் இல்லையா? அக்ஷரங்கிறது என்னன்னா ஒரு தட்டுக்கு ஒரு அக்ஷரம். இப்போ சா ரி க மா ப த நி சா வரைக்கும் இருக்கா? அப்போ நம்ம எவ்வளோ ஆதித்தாளத்துக்கு மொத்தம் 8 பீட்ஸ். 8 பீட்ஸ் தானே நம்ம படித்தோம். அப்போ 8 பீட்ஸ் தான் ச ரி க மா ப த நி சா. அப்படின்னா இந்த சரி க மா ப த நி சாங்கிறது 8 அக்ஷரம். அக்ஷரம்னா ஒன்றும் இல்லை, எழுத்து. அக்ஷரம்னா என்னது? எழுத்து. சாங்கிறது ஒரு எழுத்து, ரீங்கிறது ஒரு எழுத்து, காங்கிறது ஒரு எழுத்து, மாங்கிறது ஒரு எழுத்து. அந்த மாதிரி சரிகம பத நிசா 3 8 1 2 3 4 5 6 7 8 8 எழுத்து இருக்குல்ல, அந்த 8 எழுத்துக்கு பேர் தாங்க 8 அக்ஷரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சா நீ தா ப மா க ரி சா அதுவும் 8 எழுத்து தான். அப்போ 8 + 8 எவ்வளோ? 16. சரிகம பதனிசா 8, சானிதப மகரிசா 8, 8 + 8 16. இதுதான் அக்ஷர கணக்கு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் போன கிளாஸ் எனக்கு வேண்டும் வரங்களை யார் யாரெல்லாம் எழுதிக்கலையோ அவங்கெல்லாம் எழுதிக்கோங்க. யார் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலையோ அவங்கெல்லாம் பண்ணிடுங்க. எனக்கு நெக்ஸ்ட் கிளாஸ் அதையும் பாடி காட்டணும். ப்ளஸ் நான் என்ன போன கிளாஸ் என்ன எடுத்தேன்? ஸோ ஆல்ரெடி நான் எடுத்துட்டேன். சரிகம பதனிசா மொதல் சரளி வரிசையும் ரெண்டாவது சரளி வரிசையும் நான் எடுத்துட்டேன், ஆல்ரெடி எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் அதை நான் வீடியோ பண்ணுறேன். அதையும் பாடணும் இதையும் பாடணும். ஆனால் மெயின் நமக்கு சிலபஸில் என்ன இருக்குது? சரளி வரிசை தான் இருக்குது. அதை மொதல் பாடணும், அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுத்ததையும் பாடணும். ஓகே, இப்போ வந்து இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம். இந்த ராகத்துக்கு பேர் மாயா மாளவ கவுளை. இந்த மாயா மாளவ கவுளைக்கு ஆரோகணம் அவரோகணம் என்னது? ஃபர்ஸ்ட் சரளி வரிசை இருக்கு பத்தியா? சரிகம பதனிசா சானிதபா மகரிசா, அதுதான் இந்த மாயா மாளவ கவுளையில இந்த ராகத்துல எந்த பாட்டு பாடினாலும் இதுக்கு வந்து ஆரோகணம் அவரோகணம் என்னது? சரிகம பதனிசா சானிதபா மகரிசா தான். சரி, இப்போ நான் பாடுறேன். சரி கா மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா. இது ஃபர்ஸ்ட் ஒன். இப்போ செகண்ட் ஒன் சா ரி சா ரி சா ரி கா மா சா ரி கா மா ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப மா க ரி சா. Next third one சா ரி க சா ரி க சா ரி சா ரி கா மா ப த நீ சா சா நீ த சா நீ த சா நீ சா நீ த ப மா க ரி சா. இப்போ இந்த மூணு சரளி வரிசையும் ஃபஸ்ட்டு ஸ்பீடு தான் என்ன பண்ணியிருக்கேன் சார், முதல் ஸ்பீடு மட்டும்தான் பாடியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்பீடு எப்படி வரும்? ரொம்ப ஸ்லோவாக வரும். ஃபஸ்ட்டு ஸ்பீடு வேகமே வராது, ஸ்லோவாக சாரி காமா அப்படி ஸ்லோவாக தான் வரும். இதே இந்த மூணு சரளி வரிசையும் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு நெக்ஸ்ட் இப்போ வருதுல்ல சாட்டர்டே சண்டே, அந்த கம்மிங் சாட்டர்டே சண்டேல எனக்கு நீங்கள் பார்க்காம ஓரளவுக்கு எல்லாருமே பாடி காட்டுற மாதிரி வந்துருங்க. தெரியலனா மறக்குது சார் அப்படின்னு கிஷோர்லாம் சொன்னீங்கன்னா நான் இன்னொரு தடவை நான் சொல்லித்தரேன் கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப திரும்ப நீங்கள் எவ்வளோ தடவை டவுட் கேட்டாலும் சார் சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். பட் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். போயிட்டு அப்படியே வெறும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் வரக்கூடாது, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். ரைட். இப்போ வந்து அடுத்து நம்ம என்ன பார்த்தோம் போன கிளாஸு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, அதுவும் பாரதியார் பாட்டு தான். எனக்கு வேண்டும் மரங்களை மாதிரி அதுக்கும் இதுவும் பாரதியார் பாட்டு தான். இந்த பாரதியார் பாட்டு என்ன ராகம்? சண்முகப்பிரியா அப்படின்னு சொன்னேன். சண்முகப்பிரியாங்கிற ராகம் மொத்தம் நமக்கு 72 ராகம் இருக்கு. நம்ம கர்நாடிக் மியூசிக்கில் 72 ராகாஸ் இருக்குது. அந்த ராகம் மேல ராகம்னு சொல்லுவாங்க. அந்த 72 ராகாஸில் 58th ராகம் தான் என்னது? சண்முகப்பிரியா. 58th ராகம் சண்முகப்பிரியா. இப்போ நான் என்ன பண்ணேன், மாயாமாளவகௌள பண்ணேன்ல, சரிகம பதனிசா சாணி தப்பா மகரிசா, அதே தான் இதுக்கு இந்த ராகத்துக்கு ஒரு ஒரு ராகத்துக்கும் ஆரோகணம் அவரோகணம்னு ஒன்று இருக்கு. இந்த ஆரோகணம் அவரோகணம் நம்ம பாடி தான் ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு கீர்த்தனையும் நம்ம பாடணும். இப்போ சரிகம பதனிசா சாணி தப்பா மகரிசா பாடினியல்ல மாயாமாளவகௌளைக்கு, அதே மாதிரியே சண்முக பிரியாவுக்கும் அதே தான் சரிகம பதனிசா சாணி தப்பா மகரிசா. ஆனால் டியூன் மட்டும் சேஞ்ச் ஆகும். அந்த டியூன், அந்த ஸ்கேல், ராகத்தினுடைய ஸ்கேல்னு சொல்லுவாங்க. ஸ்கேல்னா நம்ம இந்த ஸ்கேல் தான், அந்த மாதிரி மெஷர்மெண்ட். அந்த டியூன் மட்டும் சேஞ்ச் ஆகும், வேற டியூன். அதே சரிகம பதனிசா சாணிதபா மகரிசா தான். ஆனால் இந்த ராகம் சண்முக பிரியாங்கிறப்ப அது வேற டியூன்ல, இந்த வேற டியூன்ல நம்ம பாடுறோம். சரி, ஓகே. இப்போ ஆரோகணம் அவரோகணம் பாடி இதை நான் இப்போ உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு வரி சொல்லி தந்தேன் இல்லை, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, அந்த ரெண்டு வரியும் நான் பாடுறேன். ஓகே, எல்லாரும் இதையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. சரி க மா ப த நீ சா சா நீ த ப ம க ரி சா சரி க மா ப த நீ சா சா நீ த ப ம க ரி சா. இப்போ பாட்டில் பாடுவோமா? ஜெயமுண்டு பயமில்லை மனமே, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே. இப்ப இந்த ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு, இந்த ரெண்டு வரியில நான் எப்படி பாடியிருக்கேன்? ஆதி தாளத்தை அந்த 8 கவுண்ட் இருக்குல்ல, 8 பீட்ஸ், அதுக்குள்ளதான் இந்த பாட்டை பாடியிருக்கேன். இந்த இந்தன்னு வருது இல்ல, அப்ப மட்டும் ரெண்டாவது தடவை நம்ம திருப்புவோமே, அந்த திருப்பத்துல அந்த இந்தவை எடுக்கணும். நான் இன்னொரு தடவை அந்த தாளத்தை போடுறேன். கரெக்டா அந்த தாளத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம வார்த்தையும் தாளத்தையும் மேட்ச் பண்ணி பாடணும். கரெக்டா அந்தந்த வார்த்தை அந்தந்த தாளத்துல உட்கார்ற மாதிரி பாடணும். இப்போ வந்து இந்த நான் சொல்லியிருக்கேன், நான் இந்த மட்டும் ரெண்டாவது திருப்பம், அதுக்கு பேர் வீச்சுன்னு சொல்லுவாங்க. இப்படி தட்டிட்டு இப்படி திருப்புறோம் இல்லையா, அதுக்கு பேர் வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாவது தடவை திருப்புறேன் பத்தியா, அப்போ அந்த இந்தங்கிறத எடுக்கணும். நான் இன்னொரு தடவை க்ளோஸராக தாளம் போட்டு பாடுறேன், அந்த வீடியோ அப்படியே பாருங்க. அதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
சமத்தில் தான் எடுக்கணும். சமம்னா தட்டுலேயே எடுத்துடணும். ஃபஸ்ட்டு தட்டுறோம் இல்லையா, அப்பயே ஜெயம் உண்டுன்னு ஆரம்பிச்சிடணும். அதுக்கு பேர் சமம்னு சொல்லுவாங்க. சமத்தில் எடுப்புன்னு சொல்லுவாங்க, சம எடுப்புன்னு சொல்லுவாங்க. தட்டுலேயே நம்ம தட்டுறோம் இல்லையா, தட்டிட்டு தானே அப்புறம் 1 2 3 4 5 6 அப்படி போடுறோம். தட்டுலேயே ஆரம்பிச்சிடணும். இப்போ பாருங்க, நல்லா நல்லா தாளத்தையும் பாட்டையும் நல்லா கவனிங்க. பாருங்க, இந்த நம்ம வந்து இந்த பீச்சில் எடுக்கிறோம். செகண்டு தடவை திருப்புறோம்ல, அதில் அந்த இந்த வரும் பாருங்க. அதே மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே. ஓகே, எல்லாம் நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தாளம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு நெக்ஸ்ட் கிளாஸ் பாடி காட்டணும். சாய் ஹரன், உனக்கு மட்டும் அந்த எனக்கு வேண்டும் வரங்களை நான் எழுதி கொடுக்குறேன். அது குரூப்பில் அனுப்பிச்சிருக்கேன்ப்பா லிரிக்ஸு. அது இல்லைன்னா கண்ணா நீ என்கிட்ட வா, நான் நெக்ஸ்ட் கிளாஸ் உனக்கு அதுன்னு நான் எழுதி தந்துடுறேன். யார் யாருக்கு எழுதிக்கலையோ, அவந்திகாலாம் எழுதியிருக்கேன், அவந்திகாவுக்கு எழுதியிருக்கேன், சாய் ஹரன், வேறு யார் விட்டு போயிருக்கோ அவங்களுக்கு நான் எழுதி தரேன். யார் யாரெல்லாம் புதுசாக வந்திருக்கீங்களோ அவங்களும் இந்த வீடியோ நல்லா கவனிச்சிக்கலாம், அவங்களுக்கும் இது நல்லா பயனுள்ளதாக இருக்கும். சரி, இன்னைக்கு சார் வரேன். சாட்டர்டே சண்டே எல்லாரும் லீவ் போடாமல் மறக்காமல் கன்ஃபார்ம் வந்துடணும். மோஸ்ட்லி எனக்கு ஆல் ப்ரெசன்ட் ஆகிருக்கணும். ஓகேவா? ஏன்னா நமக்கு சிலபஸ் இருக்குது, வைவா இருக்குது, அதெல்லாம் முடிக்க சொல்லியிருக்காங்க மேமு. கூடுமானவட்டு நீங்கள் லீவ் போடாமல் வந்தீங்கன்னா தான் நான் வந்து நடத்தி முடிக்க முடியும்ப்பா. அதனால் லீவ் போடாமல் வந்துடுங்க. ஓகேம்மா. சரி, சாப்பா சாப்பாடி முடிக்க போகிறோம். ஆரம்பிக்கிறப்ப சாப்பா சாப்பா சாப்பாடி ஆரம்பித்தோம். முடிக்கும்போது, கிளாஸ் முடிக்கும் போது என்ன பண்ணணும்? சாப்பா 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 பாடி தான் முடிக்கணும். இப்போ பாருங்க, சா பா சா பா சா பா சா. ஓகே.